அப்படின்னா நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இவ்வளவு நாளாக இலங்கை தமிழ் மக்களுக்கு ஏன் நீ குடியுரிமை கொடுக்கல?
ம்.
இந்த கேள்விக்கு சிவா பதில் சொல்லட்டும். ஆகவே இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்னென்ன ஆவணங்களை சமர்ப்பித்து எங்களை அப்ரோச் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் குடியுரிமை கொடுக்குறோன்னு சொன்னால் இவர் என்ன கையை பிடிச்சி தடுப்பார்?
ம்.
இதுக்கும் மாநில அரசுக்கும் சம்பந்தமே இல்லை. அந்த நாட்டினுடைய ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ்க்கு நீங்கள் குடியுரிமை கொடுக்கணும்னு அப்போ சரின்னு தோணுன காங்கிரஸுக்கு, காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுக்கு இப்போ தப்புன்னு தோணுதா?
ம்.
ஏன் செய்யறது பிஜேபி சர்க்காருனாலே? நீங்கள் எப்பவும் கோரிக்கை தான் வைப்பீங்க. ஹையஸ்ட் ஆஃபீஸ் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் அவர் பிஎம்மாக இருக்கிறத பண்ணலை. ஏன்னா சோனியா காந்தி அம்மா கோச்சிப்பாங்களோன்னு பயந்துருக்கலாம். முழுக்க முழுக்க மங்கைங்கிற, அதாவது மங்கைங்கிற படத்திற்கு உபயோகப்படுத்த முழு பணமும் இவனோடு.
ம். போதைப்பொருள்.
அப்போ போதைப்பொருள். அந்த மங்கை படம் யாரோடது என்ன ஏதுன்னு தெரியாது. நான் சாதாரண கிராமத்தான், அகடவு இடம் தெரியாது எனக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஸ்டாலின் முதல் அந்த மங்கை சினிமா ப்ரொடியூசரை கைது பண்ணட்டும். ஏன்னா அவன் சொல்லியிருக்கான் முழுக்க முழுக்க போதை மருந்து கடத்தின பணத்தில் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது கோடி சினிமா துறையில் இருப்பவருக்கு கொடுத்துருக்கேன் நான். அதில் யார் அமீரானாங்களோ, போதைப் பொருளை கடத்தி வந்த பணத்தில் உங்கள் குடும்பத்தை என்ரிச் பண்ணிக்கலாமா? படம் எடுக்கலாமா? அதெல்லாம் நீங்கள் தலையிட மாட்டீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? சில பேர் வெளியில் என்ன சொல்கிறாங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு குடும்பத்திலையும் கட்டுப்பாடு இல்லை, கண்ட்ரோலில் இல்லை, அவர் கட்சியும் அவர் கண்ட்ரோலில் இல்லை, ஆட்சியும் அவர் கண்ட்ரோலில் இல்லைங்கிறாங்க. அது உண்மையாக இருக்குமோன்னு சந்தேகம். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் எல்லா ப்ராஜெக்டையுமே பப்ளிக் ஒப்பீனியன் வாங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால எதுவுமே மக்கள் மீது இந்த அரசாங்கம் திணிச்சதில்லை. Then who is fascist? D K D M K ideological fascist in this state, they should be wiped out of the state. பாசிசத்தை ஒழிக்கணும்னா திக திமுகவை அடியோட அழிக்கணும் சொல்லிட்டேனே. டிஃபென்ஸ் காரிடருக்கு அடிக்கல் நாட்டை விடாம பலூன் விட்டு கோபேக் மோடின்னு சொல்லி கூத்தடிச்ச கோமாளிகள் கூட்டம் திராவிட இயக்கம் திமுக.
ம்.
உங்களோட அப்பண்டேஜஸ், இலவச இணைப்புகள், மதிமுக, திமுக, கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வேலை செய்கிறதுக்கு ஒரு திட்டத்தை சென்டர் கொண்டு வருது. டோட்டலியே சென்ட்ரல் ப்ராஜெக்ட்டு. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு எதிராக நீங்கள் பலூன் விட்டீங்களா இல்லையா? அதையே நான் சொல்லிட்டேனே, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கணுமா என்ன? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
ம்.
டிஎன்ஏயே பிரிவினைவாதம், தேச விரோதம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில அமைப்புகள் அவங்களும் ஏத்துண்டாதான அரசியல் சட்டத்தில் சொல்லறது. Fifty percent of the states and union territories they should pass the resolution in their assembly.
ம்.
அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு வெளியில் நீ நின்றுருப்பேன்னா நின்றுன்று அது சட்டமாயிடும். என்டோமெண்ட்டுங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது.
ம்.
நூறு ஆண்டுகளான கோவில்களை மத்திய அரசு எடுக்கலாம்னு ப்ரொப்போசல் வந்த உடனேயே சாமியே இல்லைங்கிற வீரமணி சத்தம் போட்டான்.
ம்.
அது நியாயமே இல்லை. ஏன்னா வீரமணி உனக்கு தான் சாமி இல்லையே, கோவில் யார் கையில் இருந்தால் உனக்கு என்ன? ஆனால் சட்டப்படி இருக்கிறதையே இவங்க கூப்பாடு போடுறாங்க. அதனால they will raise bogey against this. But central government வந்து ஏன்னா நார்காட்டிக் ஆக்ட் ரெண்டுலேயும் போகாதவங்க இருக்காங்கன்னு. ஆனால் அது கூட யாரோட பேச்சுவார்த்தை நடக்குது? பாமகவுக்கு பிஜேபியோட பேச்சுவார்த்தை. திரு டிடிவி தினகரன் அவர்கள் ஆல்ரெடி அறிவிச்சிட்டார் பிஜேபியோட சேர்ந்து நாங்கள் செயல்படுவோம்னு.
ஆ
முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் அவர்கள் அவரும் அறிவிச்சிட்டார் பிஜேபியோட சேர்ந்து தான் போட்டியிடுறோம்னு. திரு சரத்குமார் அவர்கள் பிஜேபியிலே அவருடைய கட்சியை இணைச்சிட்டார்.
இணைஞ்சிட்டார்.
அப்போ யார் வலுப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள்? நாதியே இல்லாமல் சிந்துவாரே இல்லாமல் யார் இருக்காங்க? இதெல்லாம் என்
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தேசிய செயற்குழு உறுப்பினர் மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர் திரு h raja அவர்கள். வணக்கம் சார். சிஏஏ தொடர்பாக திருச்சி சிவா அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. என்னதான் அந்த மத்திய அரசு ஏற்றினாலும் அதை வந்து செயல்படுத்துறதுடைய அந்த ஒரு இது வந்து பவர் வந்து மாநில அரசுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இவர் பார்லிமெண்ட்ல இவ்வளவு நாள் இருந்தாராங்கிற சந்தேகம் எனக்கு.
ம்.
இது சப்ஜெக்டே சென்ட்ரல் சப்ஜெக்ட். குடியுரிமை நாட்டுக்கு மாநிலங்கள் வழங்க முடியுமா? அப்படின்னா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இவ்வளவு நாளாக இலங்கை தமிழ் மக்களுக்கு ஏன் நீ குடியுரிமை கொடுக்கல?
ம்.
இந்த கேள்விக்கு சிவா பதில் சொல்லட்டும். ஆகவே இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்னென்ன ஆவணங்களை சமர்ப்பித்து எங்களை அப்ரோச் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் குடியுரிமை கொடுக்குறோன்னு சொன்னால் இவர் என்ன கையை பிடிச்சி தடுப்பார்?
ம்.
இதுக்கும் மாநில அரசுக்கும் சம்பந்தமே இல்லை. அதனால் இது குடியுரிமை சட்டம் மத்திய அரசாங்கத்தை சென்ட்ரல் ஆக்ட். இன்னைக்கு யூனியன் ஹோம் மினிஸ்டர் திரு அமித்ஷாஜி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கார், you have no சே. அதனால் சும்மா மக்களை வந்து திசை திருப்புறதுக்காக திராவிட புழுகை நீங்கள் திருப்பியும் சொல்ல வேண்டாம். ஏன்னா உங்களோட அடிப்படை கொள்கையே புழு. கால்டுவெல்லின் பொய்யுரையும் பிழையுரையும் தான் உங்களுடைய அடிப்படை கொள்கை.
ம்.
அதே மாதிரியாக புழுகுனித்தனத்தை திருப்பியும் நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க கையில். ஸோ சட்டப்படி இது எந்த விதத்திலும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இதில் ரோல் இல்லை.
அதே மாதிரி இன்னும் ஒரு குற்றச்சாட்டு, நீங்க சிஏஏன்னு சொல்லிட்டு இந்த மூணு நாடுகள்ல இருந்து வருபவர்களோட அந்த ஒரு இதை பத்தி பேசும்போது ஏன் தமிழ்நாட்டுல இலங்கையிலிருந்து வந்த தம் இலங்கை தமிழர்களை பத்தி ஏன் பேசல, அவங்கள ஏன் இதுல சேர்க்கல இந்த கேட்டகரியிலன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
நீங்கள் அது தனி சப்ஜெக்ட்.
ம்.
நாம் இலங்கை தமிழ் மக்கள் பற்றி பேசணும்னா தனியாக பேசணும். இந்த ஆக்டு இந்தியாவில் ஒரு காலத்தில் இருந்து பிரிந்த நாடுகள், ஆப்கானிஸ்தான் அப்படிதான், ஸோ பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்த மூன்றும் இஸ்லாமிய நாடுகள், டிக்ளர்டு இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்.
ம்.
இந்த மூன்று நாட்டிலும் ஹிந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், ஜெயினர்கள், பார்சிக்கள் இவர்களெல்லாம் மதம் மாறச் சொல்லி கொடுமைப்படுத்தப்பட்டார்கள்.
ம்.
அப்போ சில பேர் மதம் மாறினார்கள். மதம் மாற விருப்பம் இல்லாதவர்கள் எல்லை தாண்டி இந்தியாவுக்கு வந்து விட்டார்கள்.
ம்.
அன்னிலேருந்து இன்ன வரை இவங்க ஊடுருவிய மக்கள்ங்கிற மாதிரி தான் ரெக்கார்டில் இருக்கு. அவங்களுக்கு வேற எந்த விதமான குடிமக்களுடைய உரிமைகள் இல்லை. அதனால இது நீங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஆகஸ்டுக்கு பிறகு நாற்பத்தி எட்டு ஜனவரிக்குள்ள மகாத்மா காந்தி அவர்களே அப்போ அவர் பிரதானமாக சொன்னது, இந்துக்களுக்கும் சீக்கியர்களுக்கும் யார் வந்து ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன் மதம் மாற்ற நிர்பந்தத்தை ஏற்காமல் வந்தார்களோ அவங்களுக்கு கொடுக்கணும்னு பேசியிருக்கார்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சி ராஜ்யசபாவுடைய தலைவராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங், மாண்புமிகு துணை பிரதமர் அத்வானி அவர்கள் தான் ராஜ்யசபாவிலே கோரிக்கை வச்சார்.
ம்.
இந்த மாதிரியா அங்கிருந்து வந்திருக்கின்ற அந்த நாட்டினுடைய ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ்க்கு நீங்கள் குடியுரிமை கொடுக்கணும்னு. அப்போ சரின்னு தோணுன காங்கிரஸுக்கு, காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுக்கு இப்போ தப்புன்னு தோணுதா?
ம்.
ஏன் செய்யறது பிஜேபி சர்க்காருனாலேயே? நீங்கள் எப்பவும் கோரிக்கை தான் வைப்பீங்க. ஹையஸ்ட் ஆஃபீஸ் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் அவர் பிஎம்ஆ இருக்கிறத பண்ணலை. ஏன்னா சோனியா காந்தி அம்மா கோச்சிப்பாங்களோன்னு பயந்துருக்கலாம். ஆனால் அதை மோடி அவர்களுடைய அரசாங்கம் செயல்படுத்தி இருக்கு. ரெண்டாவது, இதில் யாராவது யோக்கியமாக பேசுறதா இருந்தா யாராவது ஒருவருக்கு, அவர் வந்து முஸ்லீமோ ஹிந்துவோ கிறிஸ்டியனோ, ஒருவருக்கு குடியுரிமை போகும்னு இந்த சட்டத்தில் இருக்கா?
ம்.
அதை சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
யாருக்கும் குடியுரிமை போகாது. அங்கிருந்து மத ரீதியாக துன்பப்படுத்தப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட அந்த நாட்டின் சிறுபான்மையினருக்கு இங்கே குடியுரிமை கொடுக்குறோம்னா இது ஹியூமானிட்டேரியன் இஷ்யூ. இந்த இஷ்யூ எதிர்த்து பேசுறது மனிதத்தன்மை இல்லாதவர்கள் மட்டுமே இதை எதிர்ப்பார்கள். மனிதத்தன்மை இருக்கின்ற யாரும் இதை எதிர்க்க மாட்டாங்க.
ஸ்ரீலங்கால வந்து அப்போ போர் நடந்து நிறைய பேர் வந்து தமிழ் இலங்கை தமிழர்கள் வந்து நம்ம
அதான் சொன்னேன், it's a different issue.
யா யா கண்டிப்பா.
அங்கே ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன், நீ மதம் மாறுன்னு நிர்பந்தம் பண்ணாங்க, பலர் மதம் மாறினார்கள்.
ம்.
அப்படித்தான் இந்த பங்களாதேஷில் நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் இருபத்தி ரெண்டு சதவீதம் இருந்த ஹிந்துக்களின் எண்ணிக்கை இன்னைக்கு பத்து சதவீதம்.
ம்.
அந்த பன்னெண்டு சதவீதம் என்ன ஆனாங்க? ஒன்று மதம் மாறினார்கள், இல்லை கொல்லப்பட்டார்கள், இல்லை எல்லை தாண்டி இந்தியாவுக்கு வந்தாங்க.
ம். ம்.
ஆகவே இந்த மாதிரியான கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள். ஏன் முஸ்லீமை சேர்க்கலைங்கிறது முட்டாள்தனமான கேள்வி. ஏன்னா முஸ்லீம்கள் தான் கொடுமை பண்ணுறவங்களே. வந்து குற்றம் செய்கிறவனும் குற்றத்தால் பாதிக்கப்பட்டவனும் ஒரே திராசில் வச்சு நம்ம நிற்க முடியுமா?
வைக்க முடியும். ம்.
முடியாது. அதனால அந்த இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்கில் கொடுமைக்கு, மத ரீதியான கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அதனால் இங்கு எல்லை தாண்டி வந்தவர்களுக்கு நாம் குடியுரிமை கொடுக்கிறோம். அதோடு இது ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது பத்தொம்போதில், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, பதினாலுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்தவர்களுக்கு தான் நாம் குடியுரிமை கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம்.
ம். ஆ.
நீ வா வான்னு கூப்பிடல யாரையும். அதனால் இந்த சட்டத்தை எதிர்ப்பது என்பது ஒன்று, இந்த நாட்டை மீண்டும் மத ரீதியாக நாற்பத்தி ஏழில் நாட்டின் பிரிவினைக்கு தலைமை தாங்கிய காங்கிரஸ் மீண்டும் இந்த நாட்டை பிளக்கச் சதி செய்கிறது. அதனுடைய கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க அந்த சதிக்கு உடன் போகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இல்லை, மனிதாபிமானமற்ற இவர்கள் இந்த ஏற்கனவே இங்கே வந்துட்டவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறத எதிர்க்கிறார்கள்னு அர்த்தம்.
அதே மாதிரி இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து அண்ணாமலை மீதும் இபிஎஸ் அவர்கள் மீதும் ஒரு இது போட்டிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது இந்த போதைப் பொருள் வந்து நீங்க அந்த பர்சனை மட்டும் சொல்லியிருக்கணும், இங்க திமுக திமுக தலைமையை வந்து நீங்க பேசிட்டீங்க, திமுக தப்பு பண்ண மாதிரி. நான் ரெண்டு பேர் மேலேயும் ஒரு வழக்கு வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. நேற்று கூட நீங்க பேசும்போது சொன்னீங்க, என் மேல கூட வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
தைரியம் இருந்தால் போடுன்னு இப்பயும் சொல்கிறேன் நான். ஏன்னா வந்து சாதிக் ஜாஃபர் சாதிக் என்னவெல்லாம் சொல்லியிருக்கான்
ம்.
வந்து, நான் தமிழகத்தில் என் காரில் திமுக கொடி கட்டியிருப்பேன், அதனால என்ன காவல்துறை தொந்தரவு பண்ணாது.
ம்.
அப்போ டிஎம்கேயை இன்வால்வ் பண்ணினது ஜாஃபர் சாதிக்கா அண்ணாமலை அவர்களா? அவன் தான் இன்வால்வ் பண்ணியிருக்கான். இன்வால்வ் பண்ணேன்னு அவன் நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோவுக்கு பேட்டி கொடுத்தது, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான்.
சொல்லு. ம்.
சரி, இவன் இன்னைக்கு நேத்திக்கு திருடனா? இல்லை, ரெண்டாயிரத்தி ஆறில் கஞ்சா கடத்தலுக்கு கைது செய்யப்பட்டவன். அவனோட தொழில் என்ன? கஞ்சா கடத்துறது, வீடியோ பைரசி, திருட்டு சிடிகள் தயார் பண்ணுறது, இந்த மாதிரி சட்டவிரோதமாக செயல்பட்ட ஒரு நபர். ஒன்றும் பெரிய காந்திய கொள்கையில் வந்தவனை பிஜேபி திமுக காரன்னு முத்திரை குத்தலை. சரி, ரெண்டாயிரத்தி பதிமூணில் he was arrested. ஒரு அப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டிஎம்கே இருக்குது. அப்போ போதைப்பொருள் கடத்தினதுக்காக கைது செய்யப்பட்டவன் ஸ்டாலினுக்கு தெரியாதா? சரி, பத்தொம்போதில் சென்னையிலையும் மும்பையிலும் சிறையில் இருந்தவன்.
ம்.
அப்போ நீங்கள் பத்தொம்போதுக்கு அப்புறம் இருபத்தி ஒன்றில் தானே அவரை அயலார் பிரிவு மாவட்ட இணை செயலாளராக ஆக்குறீங்க.
ம்.
ஆக்கும்பொழுது உங்களுக்கு தெரியாத? ஓகே, இது வந்து கட்சியில் ஏதோ உறுப்பினர் சேர்றார், அவர் வந்து தப்பு பண்ணுறார், நீக்கிறோம்.
உங்கள் குடும்ப பெண்கள் சோஷியல் மீடியாவில் அவரை ஹைல் பண்ணி ஏன் பதிவுகள் போடணும்?
ம்.
இப்போ மத்திய என்சிபி ஆஃபீஸர் அவர் பகிரங்கமாக பேட்டி கொடுத்துருக்கார். அந்த பேட்டியை நான் வந்து சோஷியல் மீடியாவில் கேரி பண்ணேன். அவர் என்ன சொல்கிறார்? இந்த பணம் முழுக்க முழுக்க மங்கைங்கிற, அதாவது மங்கைங்கிற படத்திற்கு உபயோகப்படுத்த முழு பணமும் இவனோட.
ம். போதைப் பொருள்.
அப்போ போதைப்பொருள். அந்த மங்கை படம் யாரோடது என்ன ஏதுன்னு தெரியாது. நான் சாதாரண கிராமத்தான், அகட விகடம் தெரியாது எனக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஸ்டாலின் முதல் அந்த மங்கை சினிமா ப்ரொடியூசரை கைது பண்ணட்டும். ஏன்னா அவன் சொல்லியிருக்கான் முழுக்க முழுக்க போதை மருந்து கடத்தின பணத்தில் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது கோடி சினிமா துறையில் இருப்பவருக்கு கொடுத்துருக்கேங்க. அதில் யார் அமீரானாங்களோ, அமீர்னா பணக்காரன் அர்த்தம், அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன் நான். என்ன, அதில் யார் அமீரானாங்களோ எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு விஷயம் எப்போவுமே உண்மை, ராஜாவை திட்டுனாலும் ராஜராஜ சோழனை திட்டுனாலும் அவன் தேச துரோகியாக தான் இருப்பாங்க, சட்டவிரோதமாக செயல்படுறவனாக தான் இருப்பான்.
ம்.
அதனால திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இதில் வந்து நான் கட்சி செயல்பட்டது சொல்லலை.
ம்.
ஆனால் முதலமைச்சர் பாராமுகமாக இருப்பது, அந்த பணத்தை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் படம் உற்பத்தி பண்ணுறதுக்கு ப்ரொடியூஸ் பண்ண பயன்படுத்தியதெல்லாம் சமூக விரோதமா இல்லையா?
ம்.
மன்னிப்பு கேளுங்க. என் குடும்ப உறுப்பினர்கள் இந்த பணத்தை, பாவ பணத்தை வச்சு, ஏன்னா ஒரு காலத்தில் சி என் அண்ணாதுரை சொன்னார், லாட்ரி சீட்டு விற்று வர்ற பணமே வந்து தொழுநோயாளி கையில் இருக்கிற வெண்ணெய் மாதிரி அப்படின்னு. எனக்கு அந்த கருத்தில் உடன்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்க. நான் தொழுநோயாளியை பற்றி தப்பாக பேச விரும்பலை. ஆனால் அப்படின்னு அண்ணாதுரை சொன்னார்.
ம்.
அதுவே லாட்ரி டிக்கெட்டு விற்கிற பணமே அந்த மாதிரின்னா, போதைப் பொருளை கடத்தி வந்த பணத்தில் உங்கள் குடும்பத்தை என்ரிச் பண்ணிக்கலாமா? படம் எடுக்கலாமா? அதெல்லாம் நீங்கள் தலையிட மாட்டீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? சில பேர் வெளியில் என்ன சொல்கிறாங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு குடும்பத்திலையும் கட்டுப்பாடு இல்லை, கண்ட்ரோலில் இல்லை, அவர் கட்சியும் அவர் கண்ட்ரோலில் இல்லை, ஆட்சியும் அவர் கண்ட்ரோலில் இல்லைங்கிறாங்க. அது உண்மையாக இருக்குமோன்னு சந்தேகம் எனக்கும் வருது.
ஸ்டாலின் அவர்கள் நேற்று பொள்ளாச்சியில பேசும்போது சொல்றாரு, இங்க நடக்கிறது வந்து ஒரு பாசிச அரசியல். இந்த பாசிச அரசியலை வந்து நம்ம வந்து ஒரு ஓரம் கட்டி இதை ஒதுக்கி உங்களை ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்தியாவை வந்து நான் காப்பாத்துறேன், நீங்க இங்க கூட நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்களே, எப்படி பாக்குறீங்க?
இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே ஃபேசிஸ்ட்டுங்கிறதுக்கு முதல் இவருக்கு அர்த்தம் தெரியணும். பாசிசவாதிகள் யாருன்னா ஒன்று கம்யூனிஸ்ட், இன்னொன்று கழகம். ஃபேசிசம்னா என்ன? தன் கருத்தை மற்றவர் மீது பலவந்தமாக திணிப்பவன்.
திணி.
இப்போ திகாக்காரன் திமுககாரன் என்ன பண்ணுறான்? நீ கோவிலுக்கு போல உனக்கு சாமி நம்பிக்கை இல்லை, ஆல் ரைட். கடவுளை கற்பித்தவன், காட்டு முராண்டி, நம்புறவன் முட்டாள், பரப்புறவன் அயோக்கியன், இதெல்லாம் அயோக்கியத்தனமா இல்லையா? இதுதான் பாசிசம்.
ம்.
பாசிசம்ங்கிறது தன்னோட ஐடியாலஜியை அடுத்தவர் மீது பலவந்தமாக திணிப்பவன்.
திணிப்பு.
கம்யூனிஸ்டுக்களும் அதே மாதிரி தான், கழகங்களும் அதே மாதிரி தான். அதனால number one fascist chief minister M K Stalin. யாரை பாசிசவாதிங்கிறார்?
ம்.
ஏங்க, ஒரு சின்ன திட்டம்னா கூட அரசாங்க திட்டம் சமூக வலைதளத்தில் பதிவு பண்ணி மக்கள்கிட்ட உங்கள் கருத்தை சொல்லுங்கன்னு கேட்டு, மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் எல்லா ப்ராஜெக்டையுமே பப்ளிக் ஒப்பீனியன் வாங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால எதுவுமே மக்கள் மீது இந்த அரசாங்கம் திணிச்சதில்லை. Then who is fascist? D K D M K ideological fascist in this state, they should be wiped out of the state. பாசிசத்தை ஒழிக்கணும்னா திக திமுகவை அடியோட அழிக்கணும்.
மோடி வந்து எவ்வளவுதான் இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனாலும் நீங்க சொல்ற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, மோடியுடைய சர்க்கார், மோடி கேரண்டி அப்படின்னு சொல்றீங்க. மோடியுடைய கேரண்டின்னு சொல்றீங்க. மோடி இந்த தமிழ் மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு? பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம் இல்லாம இதுதான் நாங்க பண்ணியிருக்கோன்றதை நீங்க சொல்லுங்க.
எத்த எத்தனை லட்சக்கணக்கான கோடி, டென் பாயிண்ட் சிக்ஸ் லேக் க்ரோர்ஸுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்கார். அது மட்டும் இல்லை, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள்லாம் இந்த பள்ளிக்கூட குழந்தை மாதிரி கருப்பு பலூன் விட்டு விளையாடுனீங்கல்ல, கோ பேக் மோடின்னு சொல்லி. அன்னைக்கு மோடி எதுக்கு வந்தார்? இங்கே பா பாதுகாப்பு வழித்தடம் டிஃபென்ஸ் காரிடியர் ப்ராஜெக்டை சென்னையில் திறக்கிறதுக்கு.
ம்.
அந்த ப்ராஜெக்டில் உற்பத்தி செய்யப்பட்ட டேங்க்கு இங்கே சென்னையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆர்மிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணாரா இல்லையா?
ம்.
என்ன பண்ணார்னாக்கா, திட்டம் கொண்டு வந்தது மட்டும் இல்லை, அடிக்கல் நாட்டினது மட்டும் இல்லை, அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு அதில் உற்பத்தியான டேங்க்கு இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதனால நல்லது செய்ய மோடி வரார், தடுக்கிறதுக்கு இந்த பாசிஸ்ட் ஸ்டாலின் கட்சி செயல்படுது.
இந்த மாதிரி எய்ம்ஸை வந்து கட்ட விடல கட்ட விடலன்னு எங்க மேல குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. நீங்க தான் எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டினீங்க, நீங்க தான் கட்டணும். நாங்க உங்களை எங்க தடுத்தோம்? நீங்க எதுக்கு எடுத்தாலும் மாநில அரசு வந்து தடுத்ததுன்னு சொல்றீங்களே, நாங்க எங்க எய்ம்ஸை கட்ட தடுத்தோம்னு கேக்குறேன்.
முதல்ல எய்ம்ஸுக்கு அனுமதி கொடுக்க திராவிடியன் சர்க்கார் அஞ்சு ஆறு வருஷம் நீங்கள் லேண்ட் அலாட் பண்ணுறதுக்கு டிலே பண்ணீங்களா இல்லையா?
ம்.
ஏன்னா லேண்டு கொடுக்குறது இங்கே கூட ஒரு பாலம் தொங்கிகிட்டே இருந்தது என்ன முத வாயில்கிட்ட.
ம்.
ஏன் கவர்மெண்ட்டு லேண்டு ப்ரொக்யூர் பண்ணி கொடுக்கலன்னா central project central government cannot implement. அந்த மாதிரி டிலே பண்ணதுக்கு காரணம் ஸ்டேட் கவர்மெண்ட். ரெண்டாவது, இது வந்து ஜப்பான் Joint Project.
join.
அதனால் அவர்களோட ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சு இப்போ கட்டட வேலை ஆரம்பித்து நடந்துட்டுருக்கு. அதனால் சும்மா இந்த பொய் சொல்லியே ஆட்சிக்கு வந்தவங்க, பொய்யான கொள்கை தத்துவம் கொண்டவர்கள், பித்தலாட்ட பேர்வழிகள், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், உங்களோட பித்தலாட்டம் இனி எடுபடாது. இந்த முறை போட்டியே இந்த பித்தலாட்ட திராவிட என் ஸ்டாக்குக்கும் பிஜேபிக்கும் தான். என்ன இதில் வந்து இடையில வராதம வெளியில் ஒதுங்கி போனவங்களை மக்கள் ஒதுக்கி விடுவார். அது யாருங்கிறது நாற்பது நாள் கழிச்சு பேசுவோம்.
அதே மாதிரி இன்னொன்னு வந்து மத்திய அரசு என்ன ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் மாநில அரசு வந்து செயல்பட விடுறது இல்ல, அவங்க வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு மோடி அவர்கள் கூட இங்க வரும்போது சொன்னாங்க. எங்களோட திட்டத்தை வந்து மக்களிடம் கொண்டு சேர்க்க விடல அப்படின்னு.
நான் தான் உதாரணம் சொல்லிட்டேனே, டிஃபென்ஸ் காரிடருக்கு அடிக்கல் நாட்டை விடாமல் பலூன் விட்டு கோபேக் மோடின்னு சொல்லி கூத்தடித்த கோமாளிகள் கூட்டம் திராவிட இயக்கம் திமுக.
ம்.
உங்களோட அப்பண்டேஜஸ், இலவச இணைப்புகள், மதிமுக, திமுக, கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வேலை செய்கிறதுக்கு ஒரு திட்டத்தை சென்டர் கொண்டு வருது. டோட்டலியே சென்ட்ரல் ப்ராஜெக்டு. அந்த ப்ராஜெக்டுக்கு எதிராக நீங்கள் பலூன் விட்டீங்களா இல்லையா? அதையே நான் சொல்லிட்டேனே, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கணுமா என்ன? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
ம். அவங்க திரும்ப திரும்ப வைக்கிற குற்றச்சாட்டு அதே தான் திரும்பவும் சொல்றாரு அவர். ஒவ்வொரு விஷயமா அதை வந்து பார்ட்டிஷன் பண்ற பண்றாரு. நாங்க வந்து என்ன தடுத்தோம், இல்லை இந்த விஷயத்த நாங்க என்ன பண்ணோம், நாங்க என்ன பண்றோம்.
நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அது ஏன்னா மக்கள் எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் பலூன் விட்டு விளையாடினது, கருப்பு பலூன்.
அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வந்து மாநில அரசுடைய ஒப்புதல் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராம்நாத் கோவிந்த் அவருடைய அந்த தலைமையிலான வந்து இது வந்து சொல்லியிருக்காங்க, தலைமை இது அதுக்கான தேவையில்லை அப்படின்னு. அதுக்கும் ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, இப்போ தேர்தல் அப்படின்றது வந்து மத்தியில நடக்கிறது இல்லை, ஒவ்வொரு மாநிலத்திலையும் நடக்குது. ஸோ எங்களுடைய கன்சிடரேஷன் நீங்க கேட்கணும், எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேணும், நாங்க என்ன மாதிரி நாங்க ஆசைப்படுறோம், எங்க மக்களுடைய கேட்டு தானே நீங்க பண்ணணும், எப்படி நீங்க மட்டும் முடிவெடுக்கலாம்?
நீங்கள் அரசியல் சட்டத்தில் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டுக்கு என்ன சொல்லியிருக்கு? அது டூ தேர்டு மெஜாரிட்டியில் பாஸ் பண்ணணும் constitutional amendment.
ம்.
Fifty percent of the states அதை அப்ரூவ் பண்ணணும். நீங்கள் இந்த ஃபிஃப்டிக்கு வெளியில் இருந்தால் இருந்துட்டு போ, பார்த்துட்டு தான் இருக்கலாம்.
ம்.
ஸோ அரசியல் சட்டப்படி ஒரு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வர்றதுக்கு என்னென்ன சட்ட வழிமுறையோ அதை செய்வோம். அது செய்யாமல் அது சட்டமாக முடியாது, அதை நீதிமன்றம் ஏற்றுக்காது. இப்போது ஜம்மு காஷ்மீரை இந்தியாவோடு முழுமையாக இணைக்கணும்னு முந்நூற்றி எழுபது முப்பத்தஞ்சையே ரத்து பண்ணோம்.
ம்.
அதில் வெளில நின்று கைதட்டின்னு இருந்தது யார்? இந்த திமுக. என்ன கம்யூனிஸ்டுகள் கூட ஓட்டு போட்டான், ஆனால் திமுக வெளியில் நின்னாங்க. ஆனால் அது சட்டமாகாமல் இருந்ததோ, சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்காமல் இருந்ததோ, அதனால ஏதோ
ம்.
இந்த டிஎன்ஏயே பிரிவினைவாதம், தேச விரோதம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில அமைப்புகள் அவங்களும் ஏத்துண்டாதான அரசியல் சட்டத்தில் சொல்லலை. Fifty percent of the states and union territories they should pass the resolution in their assembly. அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு வெளியில் நீ நின்றுருப்பேன்னா நின்றுன்று அது சட்டமாயிடும். ஏன்னா அதை அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை விஷயத்தை ஃபுல்ஃபில் பண்ணிடுறோம். அதனால இவர் ஒருத்தரோட இது மாத்திரம் it won't have any effect.
அதுவும் மாநில அரசோட அதிகாரத்தை வந்து நீங்க பறிக்கிறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இங்கே பாருங்களேன், காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கப்ப தான் மாநில பட்டியலில் இருந்த கல்வி பொது பட்டியலுக்கு வந்தது.
ம்.
நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க? மாநிலத்தில் ஆட்சியில் அறுபத்தேழுலேருந்து நீங்கள் தானே இருக்கீங்க, என்ன பண்ணீங்க? அது வந்து சட்டமாக இல்லையா? இப்போது போலியாக கூப்பாடு போடுறீங்க கச்சத்தீவை மீட்கணும்னு. கச்சத்தீவை கொடுத்த பொழுது அது சொச்சத்தீவு, மிச்சத்தீவு, எச்சத்தீவுன்னு பேசினது யார்? நீங்கள் தானே. அதனால் இந்த குற்றவாளிகள் மக்களை ஏமாத்துறதுக்காக எழுபத்தி நாலில் நடந்தது மக்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்காது. கிட்டத்தட்ட இருக்கிற ஓட்டரில் டூ தேர்டு ஐம்பது வயசுக்கு கீழே தான் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன தெரியும்னு நீங்கள் புழு மூட்டை அவுத்து விட்டுட்டே இருக்கிற மாதிரி இதையும் சொல்கிறீங்க. சரி, உங்களோட இதில் அதிகாரத்தில் நீங்கள் எதுக்கணுமா எதுங்க. ஆனால் மீதி ஸ்டேட்டெல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க?
ம்.
பெரும்பான்மை மாநிலங்கள் பாஸ் பண்ணிடுது. It will become a law and you are bound by it. உங்களுக்கு வேறு வழி கிடையாது. அதனால் அனாவசியமாக வந்து கூச்சல் போடுறது தவிர வேறு ஒன்றும் உங்களால் முடியாது.
திமுக அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசும்போது மோடி அவர்களை வந்து பீஸ் பீஸா வெட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வெளியிட்டு இருந்தாரு. அதுக்கு வந்து நிறைய எதிர்ப்பு வந்தப்போ அவர் ஒரு விஷயம் சொல்றாங்க என்னன்னா, இப்ப நாம கிராமத்துல எல்லாம் பேசுறோம், அந்த மாதிரி ஒரு வழக்காடு சொல்லாதான் நான் அதை சொன்னேன், அப்படி பண்ணிருவேன்றது இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
யார் சொல்கிறாரு?
இதுக்கு திமுகவினர் வந்து சொல்றாங்க.
நான் என்ன சொல்கிறேன், திமுக காரன் என்ன தேச விரோதமாக பேசினது? தனி நாடே கேட்டவன். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று
ம்.
முகமது அலி ஜின்னா கராச்சியில் தனி பாகிஸ்தான் கேட்டு முத முத மாநாடு நடத்துகிறார். அதுக்கு ஈவே ராமசாமி நாயக்கர், நான் இதை ஏன் சொல்கிறேங்கிறத புரிஞ்சுக்கணும். அது ஜின்னாவுக்கு எழுதின கடிதத்தில் இவர் கையெழுத்து ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படி தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அந்த புஸ்தகமே என்கிட்ட இருக்குது, அந்த கையெழுத்தினுடைய பிரதி என்கிட்ட இருக்குது. அப்போ இவர் வந்து நீங்கள் வந்து பாகிஸ்தான் கேட்குற மாதிரி நான் திராவிடஸ்தான் கேட்குறேன், அதனால் அந்த மாநாடு நடத்தினேன் நீங்கள் வரணும்னு ஜின்னாவுக்கு கடிதம் எழுதினார்.
ம்.
அவ்வளோ பெரிய தேச துரோக பசங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் தீகாவோட மாநாடு, ஈவேரா தலைமை, சி என் அண்ணாதுரை தீர்மானம் சொல்கிறாரு, வெள்ளையன் வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறு, நான் சுருக்கமாக சொல்கிறேன் ஏன்னா பல தரம் சொல்லிடுறேன்.
ம்.
அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்த ஒன்றாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும்னு. இது கிராமத்து வழக்க.
இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்த பூரா வன்முறைவாதி, இவன் ஒத்தங்கூட நேர்மையானவன் நல்லவன் கிடையாதுங்கிறதுக்கு தாமோ அன்பரசன் ஒரு எடுத்துக்காட்டு. முதலமைச்சர் உள்ளபடியே சட்டத்தின் ஆட்சி மீது நம்பிக்கை இருக்கிறவா இருந்தா இவர் ஏற்கனவே அந்த தாமோ அன்பரசனை கைது பண்ணி ரோடுல பெரேடு பண்ணியிருக்கணும். ஒரு நாட்டு பிரைம் மினிஸ்டர் பேசுவியா நீ? நீங்க கோயம்புத்தூர்ல மாநாடு போட்டு பேசினீங்க. எழுபத்தஞ்சு எழுபத்தாறு ஜனவரியில திமுக சர்க்கார் டிஸ்மிஸ் ஆனது காரணமே அதுதான்.
ம்.
அங்கே என்ன சொன்னீங்க நீங்கள்? சேலை கட்டின ஹிட்லர், காஷ்மீரை பாப்பாத்தி, கிராப்பு வெட்டின பாப்பாத்தி, இதெல்லாம் பேசுனீங்கல்ல. அதனால உடனே அந்த அம்மா ஜனவரி மாதம் கருணாநிதியை வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க திமுக சர்க்கார் நைன்டீன் செவன்டி சிக்ஸ் ஜனவரி. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி வன்முறையாக பேசுறது, அசிங்கமாக பேசுறது, ஏன்னா ஏற்கனவே முன்னாள் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களுடைய தலையில் காயப்படுத்தி இந்த திமுக ரவுடிகள், அப்போ அது எதிர்த்து நின்னவர் நெடுமாறன் அவர் பண்ணதுக்கு ரத்தம் வந்ததுக்கு அசிங்கமாக பேசலை கருணாநிதி. அதனால் இந்த திராவிட இயக்கம்னாலே கேவலமாக பேசுகிறவன், கீழ்த்தரமாக பேசுகிறவன், வன்முறையாக பேசுகிறவன் அப்படின்ற நமக்கு தெளிவு. அதனால் மாண்பு முதல்வர் நேர்மையான நல்லவராக இருந்தால் தாமோ அன்பரசனை கைது பண்ணி தர தரன்னு ரோட்டில் இழுத்துன்னு வரணும். அதை பண்ணட்டும் ஸ்டாலின், அதுக்கப்புறம் பேசுவோம்.
ம். அதே மாதிரி ஹிந்துவாக இருந்து இஸ்லாமியராக மாறியவருக்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்னு மாநில அரசு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு ஏற்புடையதா இருக்குதா?
ஏற்புடையது இல்லை.
ம்.
ஏன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ரிலிஜன் பேஸ்டு ரிசர்வேஷன் கூடாதுன்னு இருக்கு.
ம்.
It is unconstitutional. அதனால இது ஏற்றுக்க முடியாத காரணம் அரசியல் சட்டத்துக்கு விரோதமான.
அதுவும் நாங்க அதை வந்து பிசி பட்டியலில் கொண்டு வந்து தான் நாங்க அந்த ஒதுக்கீடை கொடுக்குறோம்.
சரி, நீங்கள் பிசி பட்டியலில் சேர்க்கறதுங்கிறது ஏற்கனவே இருக்கு.
ம்.
இப்போ ஒரு தலித் கிறிஸ்டியன் மதம் மாறிட்டா அவர் தலித்தாக இருக்க மாட்டார், அவர் பிசி ஆயிடுவார். அந்த மாதிரி நீங்கள் பிசியில் இருக்கிறதுங்கிறது வேற. ஆனால் religion based based reservation is unconstitutional, unacceptable.
இதே மாதிரி இப்போ தொடர்ந்து இந்த போதையாலேயும் இருக்கட்டும் இல்லாமலும் இருக்கட்டும், இப்போ சிறுமிகள் மீதும் பெண்கள் மீதும் இந்த பாலியல் வன்கொடுமை நடந்துட்டே வருது. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி திருப்பூர்ல கூட நடந்திருக்கு. ஆனா இந்த ஆர்த்தி விஷயத்துக்கு அப்புறமா அது பெருசாக பேசப்பட்ட மாதிரி தெரியல. ஒரு பதினேழு பேரு குழந்தை இரண்டு நாட்கள் வந்து பாலியல் துன்புறுத்து. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கும்போது நம்முடைய மத்திய அரசு வந்து இதுக்கான ஒரு லாவை வந்து ஏற்றலாம் இல்லையா? இதுக்கு வந்து ஒரு கடுமையான தண்டனை கொடுக்குற மாதிரி.
இப்போது சட்டம் ஒழுங்கு ஆக்சுவலாக ஸ்டேட் சப்ஜெக்ட்.
ம்.
இதுக்காக இப்போ நம்ம சட்டம் எட்டுனா உடனே கூப்பாடு போடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே என்டோமெண்ட்டுங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது.
ம்.
நூறு ஆண்டுகளான கோவில்களை மத்திய அரசு எடுக்கலாம்னு ப்ரொப்போசல் வந்த உடனேயே சாமியே இல்லைங்கிற வீரமணி சத்தம் போட்டான்.
ம்.
நியாயமே இல்லை. ஏன்னா வீரமணி உனக்கு தான் சாமி இல்லையே, கோவில் யார் கையில் இருந்தால் உனக்கு என்ன? ஆனால் சட்டப்படி இருக்கிறதையே இவங்க கூப்பாடு போடுறாங்க. அதனால they will raise bogey against this. But central government வந்து, ஏன்னா நார்காட்டிக் ஆக்ட் சென்ட்ரல் ஆக்ட், அதனால் இது போதையின் காரணமாக நடக்கின்ற விஷயங்கள் நேரடியாக மத்திய அரசாங்கம் கையில் எடுக்கணும் அப்படிங்கிறது சரியான கோரிக்கை. இது பற்றி கூட நான் மேனிஃபெஸ்டோ கமிட்டியில் இதை வந்து பரிந்துரையில் அனுப்புகிறேன்.
அதே மாதிரி இப்போ மோடி அவர்கள் திரும்பவும் வந்து தமிழ்நாடுக்கு வரப்போறாரு. இப்போ மோடி அவர்கள் வந்துட்டு போகும்போது அது பாஜகவோட கூட்டணி, பாஜகவோட வேட்பாளர் பட்டியல் அதன் பிறகு அது ரிலீஸ் செய்யப்படும்.
இன்னும் எலெக்ஷன் டிக்ளேர் ஆகலை, ஸோ we have time. ஆனால் ஆல்மோஸ்ட் இறுதி கட்டத்தில் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணி இப்போ பல்வேறு கருத்து கணிப்புகள் கூட வந்து திமுகவோட நேரடி போட்டிக்கு இன்னும் இந்த கட்சிகள் சேர வேண்டி இருக்கையிலே நம்மளுடைய வாக்கு சதவிகிதம் அதிமுகவுக்கு நெருங்கி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால் அதுக்கு பிறகு அந்த கருத்து கணிப்புக்கு பிறகு பல கட்சிகள் என்டிஏல சேர்ந்துருக்கு. இன்னும் ஓரிரு நாளில் எல்லாம் ஃபைனல் ஆகிடும். அது we have got time still. அதை டயத்துக்குள்ளே முடித்து அறிவிச்சிருவோம்.
திமுகவோட ஸ்டாண்ட் என்னன்றது வந்து பல மாதங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சு, இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னா. அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்திருந்து பிளவுபட்டு இப்போ வந்து யார் அதிமுக கூட போக போறா, யார் பாஜக கூட போக போறா, யார் நிக்க போறான்ற ஒரு இது.
இல்லை இல்லை, இந்த சந்தேகமே வேண்டாம். ஏடிஎம்கேட யாருமே போகலைங்கிறது தெளிவாக தெரியுதா?
ஆனா பாமகவும் தேமுகவும் தெரியலையே.
இது இதுவரை யார் போயிருக்காங்க? நீங்கள் இப்போ இப்போ ரெண்டுலையும் போகாதவங்க இருக்காங்கன்னு.
கிருஷ்ணசாமி அவர்கள் போயிருக்காரு.
ஆனால் அது கூட யாரோட பேச்சுவார்த்தை நடக்குது? இப்போ பாமகவுக்கு பிஜேபியோட பேச்சுவார்த்தை. திரு டிடிவி தினகரன் அவர்கள் ஆல்ரெடி அறிவிச்சிட்டார், பிஜேபியோட சேர்ந்து நாங்கள் செயல்படுவோம்னு.
ஆ
முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் அவர்கள் அவரும் அறிவிச்சிட்டார், பிஜேபியோட சேர்ந்து தான் போட்டியிடுறோம்னு. திரு சரத்குமார் அவர்கள் பிஜேபியிலே அவருடைய கட்சியை இணைச்சிட்டார்.
இணைஞ்சிட்டார்.
அப்போ யார் வலுப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள்? நாதியே இல்லாமல் சிந்துவாரே இல்லாமல் யார் இருக்காங்க? இதெல்லாம் என் வாயால் சொல்லணும்னு அவசியம் இல்லை, வந்து மக்களுக்கு புரிஞ்சிருக்கு.
சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லது, நன்றி.